உடனே இது கேட்ட உடனே என்ன பண்ணாரு? அவருடைய வாகனம் மயில் எடுத்துக்கிட்டு உலகத்தை சுற்றுவதற்காக நேர்மையான பாதையில் கடந்து சென்றார். ஆனால் விநாயக பெருமான் நன்றாக யோசித்து பார்த்தார். எனது உருவத்துக்கும் எனது வாகனத்தின் வேகத்துக்கும் நான் உலகத்தை சுற்றி வருவது. வணக்கம். சச்சிதானந்த சத்குரு ஞானவள்ளல் திருவடிகளே சரணம். சச்சிதானந்த சத்குரு ஞானவள்ளல் திருவடிகளே போற்றி. இடும்பன்மலையில் சித்தி பெற்ற மகா குருவே போற்றி. திருப்பூர் பாண்டிநகர் சத்குருவின் ஞான சபையில் அமர்ந்து எங்களை வாழ வைத்து வழிநடத்தி கொண்டிருக்கும் அன்பு தந்தையே திருவடிகள் சரணம், திருவடிகள் போற்றி. ஓம் நற்பவி யூடியூப் சேனலோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும் ஆத்மீக சொந்தம் அனைவரும் நல்லா இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு தினமும் காலையில 7 மணிக்கு பகவானுக்கு அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெறுகிறது. எங்களோடு இணைந்து இருக்கும் அனைவருக்காகவும், பகவான் பக்தர்களாக இருக்கும் அனைவருக்காகவும் தினமும் பிரார்த்தனை செய்வதற்கு கருணை தருகிறார் என்கிற செய்தி முன்னமே நாங்கள் உங்களுக்காக வெளியிட்டிருப்போம். சில காலங்களாக முகம் காட்டி காணொளிகளை வெளியிடுவதில்லை. இன்று அதற்கும் ஒரு காரணமாக இந்த காணொளி அமைகிறது. இந்த காணொளி முழுசாக பாருங்கள். பகவான் சன்னதியில் வரும் ஏராளமான மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது, பிரச்சனைகள் தீர்ந்து வாழ வேண்டும் என்பது. சில நிமிடங்கள் பிரச்சனைகள் என்ன செய்யும் என்பதை பார்க்கலாமா? நமது பிரச்சனைகள் நம்மால் தாங்க முடியாததாக பல வேளைகளிலும் இருக்கிறது. பிரச்சனைகளுக்கு காரணமே அம்மையப்பன் தானே. நன்றாக யோசிச்சு பாருங்கள். அம்மையும் அப்பனும் சேர்ந்து ஒரு பழத்தை எடுத்து காட்டி உலகத்தை சுற்றி வருபவர்க்கு இந்த பழம் தருகிறோம் என்ற ஒரு வாக்கை கொடுத்தார். நம்மாலும் முருகன் உடனே இது கேட்ட உடனே என்ன பண்ணாரு? அவருடைய வாகனம் மயில் எடுத்துக்கிட்டு உலகத்தை சுற்றுவதற்காக நேர்மையான பாதையில் கடந்து சென்றார். ஆனால் விநாயக பெருமான் நன்றாக யோசித்து பார்த்தார். எனது உருவத்துக்கும் எனது வாகனத்தின் வேகத்துக்கும் நான் உலகத்தை சுற்றி வருவது என்பது கடினமான ஒரு காரியம். அதனால் எனக்கு உலகமாக இருக்கும் தந்தையையும் தாயையும் சுற்றிவிட்டு பழத்தை பெற்றுவிடலாம் என்று நினைத்து தந்தையையும் தாயையும் சுற்றிவிட்டு பழத்தை வாங்கி அருந்திவிட்டார். முருகப்பெருமான் உலகத்தை சுற்றி வந்தார். வந்து பார்த்த பொழுது பழம் இல்லை.
ஏன் என்ன நடந்தது என்று கேட்கும் பொழுது அண்ணன் அம்மையப்பனை சுற்றிவிட்டு பழத்தை எடுத்துச் சென்ற கதையை கேட்டார். கோபம் கொண்ட முருகன் ஆண்டி பண்டாரமாக பழனியில் வந்தார். அம்மையிடம் கோபம், அப்பனிடம் கோபம், அண்ணனிடம் கோபம், கோபம் தான் பழனிக்கு முருகனை வர வைத்தது. அதற்கு பின்னால் உங்களுக்கு தெரியும், இடும்பன் காவடியாக சிவகிரியும் சக்திகிரியும் எடுத்து வருகிறார். அதில் சிவகிரியை முருகன் தனக்கு சொந்தமாக்கிக் கொண்டு இன்றும் பழனியில் வீற்றிருந்து தன்னை காண வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருப்பதற்கு காரணமாக அமைந்தது முருகப்பெருமானின் வாழ்க்கையில் வந்த ஒரு பிரச்சனை தான் என்பது உறுதியாக உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். உறவுகளே, பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகளில் மூழ்கி விடாமல், அந்த பிரச்சனை நம்மை தளர்த்தி விடாத நிலையில் நாம் நம்முடைய மனதையும் செயல்பாடுகளையும் சரி செய்து கொள்ள வேண்டும். பிரச்சனை நம்மை மூழ்கிவிடும் என்கிற நிலை வந்தால் நாம் நிலை தடுமாறி விடுவோம். பிரச்சனையில் நின்று பிரச்சனையில் எப்படி வெளியேறி வருவது என்பதை சரியான யோசனையோடு நாம் செயல்படுத்தும் பொழுது நாமும் முருகப்பெருமானை போல் பெரிய சாதனையோட வாழ முடியும். உறவுகளே, நாம் கணக்கன்பட்டியில் அவதரித்து நம்மோடு இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் மகாஸ்ரீ kanakkanpatty Palaniswami சாமிகள் என்கிற காளிமுத்து பகவானின் பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த பிரச்சனைக்கும் தீர்வு தருவதற்கு நம் தந்தை சக்தி வாய்ந்த கடவுளாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சபைக்கு வரும் ஏராளமான பக்தர்கள் kanakkanpatty, இடும்பன்மலை, மதுரை ஞான சபை போன்ற புனிதமான தலங்களில் சென்று வழிபட்டு வந்தவர்கள் இன்று திருப்பூர் ஞான சபையில் வரும்பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் பகவான் செய்த அற்புதங்களை பற்றி பேசும் பொழுது கண்கலங்கி நின்ற நேரங்கள் உண்டு. ஏனென்று தெரியுமா? பல இடங்களில் சென்றும் தீர்வு கிடக்காத பிரச்சனைகளுக்கு இறைவன் பகவான் செய்து கொடுத்த அற்புதங்களை பற்றி இந்த இடத்தில் பேசுகிறார்கள். ஏராளமான பேர் வந்து பகவான் சந்நிதியில் அமர்ந்து அவரை உணர்ந்து அவரை பார்த்து கண்ணீரோட நன்றி சொல்லும் செயல்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். கட்டாயமாக உங்கள் பிரச்சனைக்கும் தீர்வு பகவான் உங்களுக்காக வைத்திருக்கிறார். இது பரம்பொருள்.
இந்த பரம்பொருளை நாடி வரும் அனைத்து மக்களின் பிரச்சனைகளும் கட்டாயமாக தீர்த்து வைப்பார். நட்ட உடனேயே முளைக்கக்கூடிய விதைகள் எதுவும் இல்லை உறவுகளே. திருமணமான உடனே குழந்தையும் பிறப்பதில்லை. அதற்கும் சில காலதாமதங்கள் தேவைப்படுகிறது. பிறந்த குழந்தை மிருகங்களைப் போல பிறந்த உடனே நடந்த வரலாறும் இல்லை. ஏனென்றால் தட்டு தடுமாறி விழுந்து எழுந்து நடந்தால்தான் அவன் வாழ்க்கையை ஜெயிக்க முடியும் என்கிற தத்துவத்தை தான் இறைவன் அது மூலமாக உணர்த்துகிறார். உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். புரிந்தவர்களுக்காக இறைவனுக்கு கோடானு கோடி நன்றியை சொல்லிக்கிறேன். மீண்டும் நற்பவியில் வரும் காணொளிகளை பாருங்கள். இது போன்ற ஆழமான சிந்தனைகளை இந்த பதிவுகளில் இறைவன் அருளால் உங்களிடம் கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம். எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். மீண்டும் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் காணொளிகளை பகிருங்கள். இன்று பிறந்த நாள் காணும் எனது மருமகளுக்கு இந்த காணொளி மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 16 பெற்று பெரும் வாழ்வு வாழ்க அன்பு மருமகளே, நன்றாக இருப்பாய். இறைவன் உன்னை கைப்பிடித்து வழி நடத்துவார். உறவுகளே, உங்கள் விசேஷங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கட்டாயமாக உங்களையும் வாழ்த்துவதற்கு இறைவன் எனக்கு அடியேனுக்கு கருணை காட்டுவார் என்று நம்புகிறோம். தொடர்ந்தும் காணொளிகளை பாருங்கள், எங்களோடு பயணியுங்கள். எங்களோடு பயணிக்கும் அனைவருக்கும் நன்றி. நற்ப.